உம்மை விட்டு எங்கு நான் போக மாட்டேன், உம் அன்பை விட்டு என்றும் நான் செல்ல மாட்டேன்.
அன்பு சொந்த பந்தங்களே,
My friends in Christ,
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சீக்கிரமாக வரப்போகிறார்.
the Lord is going to come very soon.
அவருடைய வருகை மிகவும் சமீபமாக இருக்கிறது.
His coming is very near.
அதற்காக நீங்கள் ஆயத்தமாக இருக்கிறீங்களா?
Are you ready for His coming?
நீங்கள் மட்டும் ஆயத்தமாக இருக்கிறீர்களா?
Are you alone ready for His coming?
இல்ல உங்கள் குடும்பத்தை ஆயத்தத்தோடு வைத்திருக்கிறீர்களா?
Are your families also ready for the Lord of our Jesus Christ?
இல்ல உங்கள் நண்பர்கள் உறவினர்கள் ஆயத்தப்படுத்தி இருக்கிறீர்களா?
Are you preparing your families and friends for His coming?
உங்கள் சபை ஆயத்தமாக இருக்கிறதா?
Is your church prepared?
உங்கள் சபை சார்ந்த விசுவாசிகள் ஆயத்தமாக இருக்கிறார்களா?
Are your co-believers prepared for His coming?
கூப்பிட்டு பாருங்களேன்,
Can you call them?
எத்தனை பேர் ஆயத்தம் என்று நமக்கு புரிந்து கொள்ளலாம்.
We can learn how many of them are ready.
இதுவே பீச்சுக்கு போகலாம் என்று கூப்பிட்டு பாருங்கள்,
When we call them to go to the beach,
உடனடியாக ஓடி வந்து விடுவார்கள்.
they will be very ready to come.
இதுவே சினிமா தேட்டருக்கு போகலாம் என்று சொல்லி பாருங்கள்,
If you call them to go to the cinema theater,
உடனே ஓடி வந்து விடுவார்கள்.
they'll come running to that.
இதோ கல்யாண வீட்டுக்கு போகலாம் என்று சொல்லி பாருங்கள்,
Ask them, we can go to some marriage,
உடனே ஓடி வந்து விடுவார்கள்.
they'll come very fast.
கொஞ்சம் வாருங்களே இயேசுவிடத்தில் போகலாம் என்று சொல்லி பாருங்கள்,
When you say, come, let's go to Jesus Christ,
வேண்டாம் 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 வரவில்லை என்று சொல்வார்கள்.
they'll say, no, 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 I'm not coming.
காரணம் என்ன?
The reason is
அவருக்கு காத்திருக்க முடியாது.
because we cannot wait for them.
நன்றாக நீங்கள் பார்க்கணும்.
When you understand carefully,
cinema தியேட்டர்ல டிக்கெட் எடுக்க காத்திருப்பான்,
we can wait to get ticket in the cinema theater.
திருமணமாகக்கூடிய மணப்பெண்ணுக்கு கவர் கொடுப்பதில் காத்திருப்பான்,
We can wait to give compliments to the bride and groom in the marriage.
சொந்த பந்தங்களை பார்ப்பதற்கு பல மணி நேரம் வீட்டுக்குள்ள காத்திருப்பான்.
We can also wait for the relatives to see them.
ஆனா இந்த இயேசுவுக்காக மட்டும் காத்திருக்க முடியாது.
But we cannot wait for the Lord Jesus Christ alone.
அதனால்தான் அவர் உன்னையும் என்னையும் பார்த்து சொல்லுகிறார்.
Because of that only the Lord is saying.
எபிரேயர் 10ஆம் அதிகாரம் 37வது வசனங்கள் இவ்விதமாக சொல்லுகிறது.
Hebrews chapter 10 verse 37 says,
வருகிறவர் இன்னுங் கொஞ்சக்காலத்தில் வருவார், தாமதம்பண்ணார்.
In just a little while, he who is coming will come and will not delay.
வருகிறார், வருகிறார்.
He is coming. He is coming.
இன்னும் கொஞ்ச காலத்தில்,
In a little while.
இந்த ஆண்டுக்குள் வரலாம்,
Maybe he can come in this year,
இல்ல சில ஆண்டு கழித்து வரலாம்.
maybe after a few years, but we should wait.
ஆனா நீ நான் காத்திருக்கணும். அவர் தாமதிக்கிறார் என்று எண்ணிக்கொண்டிருக்காதே.
You should not think that he is delaying to come.
இப்ப நான் முன்பு சொன்னதை போல
Likewise, I said before,
இப்படிப்பட்ட பழக்கத்தில் சில நபர் நம்ம குடும்பத்தில் இருக்கலாம்,
maybe with these type of qualities, many family members can be.
இல்ல ரட்சிக்கப்படாத சிலர் நம் குடும்பத்தில் இருக்கலாம்.
Maybe some people in a family who are with these qualities like this.
இவைகள் எல்லாவற்றையும் தேவன் மாற்றி கொடுக்க விரும்புகிறார்.
He is willing to change all these things.
அதற்காக கூட தேவன் காத்திரு தாமதமாக வருகிறார்.
Because of this also, the Lord is delaying to come.
என் அன்பு தேவ பிள்ளைகளே,
My dear friends in Christ,
ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சீக்கிரமா வந்து விடுவாரு.
the Lord is going to come very soon.
போதும், உலகத்துடைய ஓட்டம் நமக்கு போதும்.
The thing we ran for this world is enough.
இருக்கிற கொஞ்ச காலம்
There is only very little time.
உனக்காக ஜீவனை கொடுத்தவருக்காக ஜீவனுக்காக நீ காத்திரு.
The one who gave life for us, we should wait for him.
அவர் வரப்போகிறார்.
He is going to come.
எக்கால சத்தங்கள் முழங்க போகிறது.
We can see that the trumpet is going to blow.
தேவ தூதர்கள் இறங்கி வருவார்கள்.
All the angels are going to come.
மரித்து போன பரிசுத்தவான்கள் தூக்கி கொள்ளப்படுவார்கள்.
All the Lord's servant who died in Jesus Christ will rise again.
அதற்கு பின்னாடி நம்மளையும் அவர் அழகா அழைத்து கொண்டு போய் விடுவார்.
After that, he is also going to take us to heaven.
அப்பா எனக்கு இந்த வீட்டோட நான் மேல வந்துட்டு சொன்னாலும் வர முடியாது.
You cannot say, I'm going to come with this house.
ஐயோ என் பீரோல ஒரு 100 சவர நகை இருக்கிற அதை எடுத்துட்டு வந்துடப்பான்னு சொல்ல முடியாது.
Oh my God, I'm having 100 sovereigns of gold. I want to come with that.
அங்க பாத்தீங்கன்னா உங்க சென்னையில இருக்க வீடு மாதிரி அங்க இருக்காது.
When we see there, you cannot have a house like which is in Chennai, which you have now.
உன் சமையல் கட்டு போல அங்க இருக்காது.
You will not see the kitchen which you have now, right now with you.
உன்னுடைய ஆள் போல அங்க இருக்காது.
It will not be like the hall which you have now.
அங்கு வித்தியாசமாவே இருக்கும்.
It is very different which the house which is in heaven.
நம்ம வீட்டுல பெருக்கி மாப்பு போட்டாதான் தரையில படுக்க முடியும்.
In a house, if we wash the house only, we can stay there.
அங்க போன உடனே உனக்கு மெய் மறந்து அதுல போய் படுத்துருவ.
When you go to heaven, you will just forget yourself and sleep.
அந்த தரையில பாத்தீங்கன்னா பொன்னும் வைரமும் நிறைந்திருக்கும்.
In that floor, you can see in that floor there is filled with silver and gold and diamond.
ஏன்னா அவர் நமக்காக கட்டின வீடு.
Because it is the house which he has built for us.
அந்த வீட்டுக்கு தான் தகப்பன் அழைக்கிறார்.
The Lord is calling to that house only.
இது மனுஷனால கட்டப்பட்ட வீடு ஒரு நாள் இடிந்து விழுந்துடும்.
The house which you are living In is built by the man and it will broke very soon.
நீ போக போற வீடு ஒருவராலையும் இடிக்க முடியாது.
The house which you are going to go, no man can break it down.
அங்க அவ்வளவு பெரிய மகிழ்ச்சி சந்தோஷத்தை தேவன் கட்டளையிடுவார்.
Because the Lord will command very great happiness to you there.
அங்க போக ஆயத்தமா இருக்கிறீங்களா?
Are you ready to go there?
அதற்காக காத்திருப்பீங்களா?
Will you wait for that?
உங்க உள்ளத்துல இப்ப சந்தோஷத்தை பாக்குற.
I can see the happiness in your heart now.
ஓ, இப்படிலாம் பரலோகத்துல இருக்குமா?
Oh my God, it will be like that in heaven?
நிச்சயமாக அங்க இருக்குது.
Yes, for sure it is there like that.
அதுக்குதான் அவர் அழைக்க வந்திருக்கிறார்.
Because of that only the Lord is calling you there.
வாங்கள், நாம் எல்லோரும் ஒன்றாக சேர்ந்து பரலோகத்துக்கு போக முயற்சி எடுப்போம்.
Come, let us prepare to go there with everyone.
கர்த்தர் உங்க கூட இருந்து பெரிய காரியத்தை செய்யட்டும்.
The Lord is going to be with you and do great things.
Amen.
Amen.